அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் திரு டி ராஜேந்தர் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, டைரக்ஷன், நடிப்பு, பாட்டுன்னு பல்வேறு துறைகளில் தனது தனி முத்திரை பதித்தவர் திரு டி ராஜேந்தர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருதலை ராகம் படம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அந்த படத்தை யாருமே வாங்கலை. இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா கதை வந்து ரொம்ப நல்ல கதை, ஒரு வித்தியாசமான கதை. ஏறக்குறைய ஒரு 100 தடவைக்கு மேலே வந்து ப்ரொஜெக்ஷன் போட்டு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு காட்டுறாங்க. பார்க்குறவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, படம் நல்லா இருக்கு ஆனால் ஓடாது அப்படின்ட்டு அந்த படத்தை யாருமே வாங்கலை. அவ்வளோ ஒரு வித்தியாசமான கதை. அந்த மாதிரி ஒரு காதல் கதை அதுக்கு முன்னால் வந்ததே கிடையாது. கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ட்ரையலாக ஒன்று பண்ணலாம், ஒரு 2 வாரம் ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வாங்குறாங்க. முதல் வாரம் தேட்டர் அப்படியே காலி, யாருமே வரல. இந்த ஒரு வாரத்தில் வந்து பாட்டெல்லாம் ஹிட் ஆகுது. படம் பார்த்த ஒரு சிலர் வந்து படம் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. காலேஜ் லவ் ஸ்டோரி அப்படிங்கிற விஷயம் வெளியே வருது. ரெண்டாவது வாரத்துக்கு பிறகு தேட்டரில் கூட்டம் அலமோதுது, பிச்சு உதறது கூட்டம். ஆனால் ப்ரொடியூசர் EM Ibrahim என்ன பண்ணுறாரு அப்படின்னா, படத்தை டிஸ்ட்ரிபியூட்டர் தரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. ஏன்னா இந்த படத்து மேலே உங்களுக்குலாம் நம்பிக்கை இல்லைல்ல, அதனால தானே வாங்க மாட்டீங்க, இந்த படத்தை நான் யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்லிட்டு அவரே ஓன் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு தமிழ்நாடு ஃபுல்லாக. சங்கர், ரூபா, ரவீந்தர், சந்திரசேகர், உஷா இவங்கெல்லாம் நடிக்க 2/5/1980 ரிலீஸ் ஆன படம் ஒருதலை ராகம். படம் ஃபுல்லாக லவ் சப்ஜெக்ட். ஆனால் ஒரே ஒரு டூயட் கூட கிடையாது. கடைசி வரைக்குமே ஹீரோவும் ஹீரோயினும் பேசிக்கவே மாட்டாங்க. படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா railway station, train, college campus இப்படியே எடுத்திருப்பாங்க. ஒருதலை ராகம் படத்தில் மொத்தம் 7 பாடல்கள். எல்லா பாட்டுக்குமே ஆண் பாடகர்கள் தான் பாடியிருப்பாங்க, பெண் பாடகிகளே இந்த படத்தில் கிடையாது. காலேஜ் ஃபங்க்ஷனில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பாடக்கூடிய ஒரு பாடல். இந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களோட பேரை மட்டுமே வச்சு வித்தியாசமாக எழுதியிருப்பார் திரு டி ராஜேந்தர்.
Meena Reena Sita Geetha Radha Veda.
Ravinder அந்த காலத்தில் வந்து நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு ஆக்டர். இந்த ஒருதலை ராகம் படத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் நடித்த எல்லா படத்துலையுமே அவர் வில்லனாக நடிச்சிருந்தாலுமே அவருக்கு நிச்சயமாக வந்து ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் வச்சுருப்பாங்க.
இந்த படத்தோட ஹீரோ சங்கர் இந்த படத்தில் நடித்த பிறகு அவரோட பேர் வந்து ஒருதலை ராகம் சங்கர் அப்படின்னே மாறிடுச்சு.
மன்மதன் ரட்சிக்கணும் இந்த மங்கையர் காளைகளே, மங்கையை மயக்கும் மந்திர பூ.
கலகலப்பான இந்த பாட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது.
மாடி வீட்டு லலிதா மயங்கி நின்ன அழகா, கோடி வீட்டு கீதா.
ஜாலி அப்ரஹாம் பாடக்கூடிய இந்த பாட்டோட சீன்ல பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
குலுங்கிக்கிட்டே சிரிச்சா கோவலன் கண்ட அந்த கால மாதவி.
இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 பெண்களோட பேர்களை வச்சு ரொம்ப வித்தியாசமாக டி ராஜேந்தர் எழுதியிருப்பார்.
அந்த கால மாதவி நான் கேவலம் என்பேன் உந்தன் முன்னே மாலதி.
டி ராஜேந்தரோட கவித்திறன் வந்து அபாரம். ஒருதலை ராகத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். இது குழந்தை பாடும் தாலாட்டு, இது இரவு நேர பூபாலம், இது மேற்கில் தோன்றும் உதயம், இது நதி இல்லாத ஓடம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் முரணான வார்த்தைகளை வச்சு ஒரு பாட்டை எழுதியிருப்பார்.
இது குழந்தை பாடும் தாலாட்டு.
பாடல்களுக்கே உரிய இலக்கணத்தெல்லாம் மீறி இப்படி ஒரு பாட்டை டி ராஜேந்தர் எப்படி சிந்திச்சிருப்பார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இது இரவு நேர பூபாளம்.
எஸ்பிபி இந்த பாட்டை வந்து தன்னுடைய குரலால் மெருகேற்றி இருப்பார்.
இது மேற்கில் தோன்றும் உதயம்.
இந்த பாட்டு சீன்ல பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு அவ்வளோ அருமையா இருக்கும். ராபர்ட் ராஜசேகரோட கேமரா இந்த பாடலுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
இது நதியில்லாத ஓடம்.
இந்த பாட்டு முழுவதுமே டி ராஜேந்தர் ஒவ்வொரு வரியுமே வந்து ஒண்ணுக்குன்னு முரணாகவே எழுதியிருப்பார். நடைமறந்த கால்கள் தன்னில் தடயத்தை பார்க்கிறேன், வடமிழந்த தேரது ஒன்றை நாள்தோறும் இழக்கிறேன், சிறகிழந்த பறவை ஒன்றை வானத்தில் பார்க்கிறேன், உறவுறாத பெண்ணை எண்ணி நாளெல்லாம் வாழ்கிறேன்.
இது குழந்தை பாடும் தாலாட்டு.
இது மட்டுமா, ஒருதலை ராகம் படத்துல இன்னும் பல புதுமையான விஷயங்களை டி ராஜேந்தர் செஞ்சிருப்பாரு. அது என்ன அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.